ஷீபா மருத்துவமனையில் தமிழக அரசின் ஆருயிர் திட்டத்தை காணொலி காட்சி மூலம் முதல்வர் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை மூலம் உயிர்கள் காப்பாற்றப்பட்டு வருகிறது. இந்த ஆம்புலன்ஸில் பணிபுரியும் அனைவரும் உயிர் காக்கும் முதலுதவி பயிற்சி பெற்றவர்கள். அதனைத் தொடர்ந்து மக்களுக்கு உயிர் காக்கும் முதலுதவி பயிற்சி அளிக்கும் நோக்கத்துடன் ஆருயிர் என்ற திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் தமிழகம் முழுவதும் இன்று தொடங்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக இன்று நெல்லை சந்திப்பு ஷீபா மருத்துவமனையில் அல்ஹஜ் முகமது ஹுசைன் ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. இதில் Tirunelveli இந்திய பல்கலைக்கழகத்தின் தலைவர் டாக்டர் சுப்பிரமணியன், செயலாளர் டாக்டர் முகமது இப்ராஹிம், பொருளாளர் டாக்டர் பாரபுராஜ், துணைத் தலைவர் டாக்டர் அபுபக்கர், ஷீபா மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் டாக்டர் அகமது யூசுப் உள்பட பொதுமக்கள், மருத்துவமனையின் பாராமெடிக்கல் ஊழியர்கள், பாராமெடிக்கல் கல்லூரி மாணவ மாணவியர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு முதலுதவி பயிற்சி அளித்தனர். ஏற்பாடுகளை இந்திய மருத்துவ சங்கம் மற்றும் ஷீபா மருத்துவக் கல்லூரியின் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ரெஸ்பிரேஷன் இல்லை. ஸோ இப்போ சிபிஆர் ஸ்டார்ட் பண்ண பாருங்க, எப்படி பண்ண
Thirty is to two கம்ப்ரெஷனில் தேர்ட்டி கம்ப்ரெஷன்.
அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. ஏர்வே பண்ணணும். பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. Two breath.
So இப்போ இது பண்ணுறதை நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? ஸோ இது பண்ணும்போது என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னா, நல்லா ஹார்ட்டை அப்படியே ஸ்க்யூஸ் பண்ணுறோம். எதுக்கு ஸ்க்யூஸ் பண்ணுறோம்? பிளட் இருக்குது ஹார்ட்டுக்குள்ள. அந்த ஹார்ட்டில் நீங்கள் ஸ்க்யூஸ் பண்ணீங்கன்னா பிளட்டு பிரெயினுக்கு போகும். ஸோ நம்ம அந்த கார்டியோ பல்மனரி ரெசசிட்டேஷனோட ஐடியாவே என்னென்னா, பிரெயினுக்கு ஆக்சிஜன் போகணும். ஸோ பிரெயினுக்கு ஃபஸ்ட்டு பிளட்டை தள்ளுறீங்க, இருக்கிற ஆக்சிஜன் பாடியில் உள்ள அந்த ஆக்சிஜன் வச்சு தள்ளுறீங்க மேலே, அமுக்கும் போது போயிருது மேலே.